வணக்கம் சுவாமி. அதாவது இந்த பூமிக்கு முருகன் ஆறுபடை முருகன் வர தொடங்கிட்டார். அப்போ அவர் வரும்போது அவர் வாகனமானது மயில்கள் எல்லாம் தயாராகிடுச்சு. ஏன்னா அவரை சுமந்து இந்த உலகத்தை காக்கிறதுக்காக இருந்தாச்சு. அதனால தான் இப்போ எல்லா கிராமப்புறங்களிலும் எல்லா காடு கரைகளிலும் மயிலை நம்ம பார்க்கலாம். இப்போ முருகனும் வர தொடங்கிட்டார். அவரோட சேர்ந்து சித்தர்களும் வராங்க. நாம் சித்தர் வழிபாட்டிலையும் முருகனோட வழிபாட்டிலையும் அவங்கள வழிபட்டு நாம் இந்த கொடிய நோய்களில் இருந்தும் கொடிய வைரஸ்களில் இருந்தும் நம்ம காத்துக்கணும்னா நம்மளை முருகனை தான் வழிபடணும். ஆறுபடை முருகனை சரணபாவா என்ற மந்திரத்தை நம்ம உச்சரித்து முருகனை வணங்கி நம்ம நோய்களிலிருந்து விடுபட்டு நம்ம வாழணும் என்று எங்காவது முருகனை வந்து பக்தர்களே முழுமையாக முருகனை வழிபடுங்க. அவருடைய ஸ்தலத்துக்கு ஆறுபடை வீடுக்கு போயிட்டு இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் போயிட்டு நீங்கள் வழிபடுங்க. உங்கள் குழந்தைகளும் கல்வியும் செல்வமும் உங்களுக்கு பெருகும், நோய்கள் விட்டு அகலும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதை கொடுப்பவர் முருகனால் மட்டும்தான், இது முருகனால் மட்டும்தான் இதை காத்தரள முடியும். அதனால் வந்து நீங்கள் முருகனை வணங்குறது மிகப்பெரிய உங்களுக்கு பொக்கிஷமாகும். அந்த முருகன் பூமிக்கு வந்துட்டார். போய் அவருடைய அருளை பெற்று சந்தோஷமாக வாழ்றதுக்கு வழி வகுத்துக் கொள்ளுங்கள் பக்தர்களே. இது வந்து பிற்பாடு சித்தர்களும் வர தொடங்கிட்டாங்க. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளது சித்த புருஷர் கண்டறிஞ்சாங்க. அது போல இந்த சித்தர்களால் மட்டும்தான் இந்த உலக அழிவிலும் காக்க முடியும். முருகன் பின்னாடி சித்தர்களும் வர தொடங்கிட்டாங்க. சித்தர்களே சித்த மருத்துவத்தை கொடுத்து கொடிய நோய்களிலிருந்து காத்தருளுகிறாங்க. சித்தர்களை இப்போ நீ வழிபடுறது ரொம்ப நன்மையை தரும். ஏன்னா அவர் முருகன் வந்த பின்னாடி இந்த உலகத்துல சித்தர்கள் எல்லாமே பூமிக்கு எல்லா இடத்துலையும் தென்பட ஆரம்பிச்சுட்டாங்க சித்த புருஷர்கள். ஏன்னா அவங்க ஏன்னா உலக அழிவு பக்கம் நேர்ந்துச்சு. அதனால வந்து சித்தர்கள் வந்தால் தான் பல கோடி சித்தர்களும் இருக்காங்க. அந்த மாதிரி சித்தர்கள் எல்லாம் இப்போ எல்லா இடத்துலையும் தென்பட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம உலகத்துல எவ்வளோ கொடிய நோய்கள் இருக்கு, அந்த கொடிய நோய்களிலிருந்து நாம் காத்துக்கணும்னா சித்தர்களுடைய வாக்குகளை நம்ம பிடிச்சிக்கணும். அவங்க கொடுக்க சித்த மருத்துவத்தை நம்ம எடுத்துக்கணும். சித்தர்களை நம்ம வணங்க தொடங்கினால் நம்ம உலக அழிவிலிருந்து காக்கலாம், உடம்பு அழிவிலிருந்து காக்கலாம், கொடிய நோய்களிலிருந்து காக்கலாம். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் சித்த புருஷர்கள் அருமருந்தாக இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார்கள் சித்த புருஷர்கள். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளது சித்த புருஷர் கண்டறிஞ்சாங்க. அது போல இந்த சித்தர்களால் மட்டும்தான் இந்த உலக அழிவிலும் காக்க முடியும். முருகன் பின்னாடி சித்தர்களும் வர தொடங்கிட்டாங்க. சித்தர்களே சித்த மருத்துவத்தை கொடுத்து கொடிய நோய்களிலிருந்து காத்தருளுகிறாங்க. சித்தர்களை இப்போ நீ வழிபடுறது ரொம்ப நன்மையை தரும். ஏன்னா அவர் முருகன் வந்த பின்னாடி இந்த உலகத்துல சித்தர்கள் எல்லாமே பூமிக்கு எல்லா இடத்துலையும் தென்பட ஆரம்பிச்சிட்டாங்க சித்த புருஷர்கள். ஏன்னா அவங்க ஏன்னா உலக அழிவு பக்கம் நேர்ந்துச்சு. அதனால வந்து சித்தர்கள் வந்தால் தான் நம்ம தமிழ்நாட்டில் பல கோடி சித்தர்களும் இருக்காங்க. அந்த மாதிரி சித்தர்கள் எல்லாம் இப்போ எல்லா இடத்துலையும் தென்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம உலகத்தில் எவ்வளோ கொடிய நோய்கள் இருக்கு, அந்த கொடிய நோய்களிலிருந்து நாம் காத்துக்கணும்னா சித்தர்களுடைய வாக்குகளை நம்ம பிடிச்சிக்கணும். அவங்க கொடுக்க சித்த மருத்துவத்தை நம்ம எடுத்துக்கணும். சித்தர்களை நம்ம வணங்க தொடங்கினால் நம்ம உலக அழிவிலிருந்து காக்கலாம்.